அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வேலை செய்யும் இடத்தில்தான் அறிமுகமானாள். ஆனால் இவள் வேலை செய்ய வந்தவள் அல்ல, வேறு ஒரு வேலைக்காக அங்கே வந்தவள். இவளுடைய பெயர் ரதி. 37 வயது. ஆனால் யாருமே இவளை பார்த்தால் 30 வயது என்று கூட நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவளது உடல் அமைப்பு அந்த வகையில் இருக்கும். எங்கள் அலுவலகத்திற்கு ஒரு வேலையாக வந்த ரதி என்னிடம் உதவியாக ஒன்று கேட்க நானும் சிரித்து கொண்டே, நீங்கள் சொல்லுங்கள், நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுகிறேன் என்றேன். சற்று யோசித்தவள், ரொம்ப thanks sir, சீக்கிரமாக முடித்து விடுங்கள் என்றாள். நீங்கள் மனது வைத்தால் எவ்வளவு சீக்கிரம் வேண்டுமானாலும் முடித்து விடலாம் என்று இரட்டை அர்த்தத்தில் பேசினேன். சற்று முறைத்தாலும் ஒரு புருவத்தை தூக்கி அவள் பார்த்த பார்வை சம்மதத்தையே தெரிவித்தது. அனைத்து வேலைகளையுமே விட்டுவிட்டு அவளது வேலையை முதலாக முடித்தேன். அவள் சென்ற ஒரு மணி நேரத்திலேயே அவளுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் என மெசேஜும் அனுப்பினேன். என்னுடைய டிபியை பார்த்து சொல்லுங்க சார் என்றாள். உங்களுடைய வேலை முடிந்தது மேடம் என்றேன். என்ன சார் இவ்வளோ வேகமாக முடிச்சிட்டீங்க என்றாள். உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் ஒருவரே இந்த வேலையை இவ்வளவு சீக்கிரமாக முடிச்சிருக்கீங்க என்று சொன்னாள். நானும் எல்லாம் உங்களுக்காக தான் மேடம் என்றேன். அப்புறம் என்ன சார் என்று சொன்னாள். உங்களை பற்றி சொல்லுங்க மேடம் என்று சொன்னேன். என்னை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை சார். எம்எஸ்சி படிச்சுட்டு வீட்டில் இருக்கேன். 8 வயசில் ஒரு பொண்ணும் இருக்கா. ஜாலியாக போய்கிட்டு இருக்கு என்றாள். உங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்கிறார் என்று கேட்டேன். அவரா? அவர் ஃபாரினில் வேலை பார்க்குறாரு சார். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு வருவார். வரும்போது ஒரு மாதம் லீவு போட்டு நல்லா ஊர் சுற்றுவோம். லீவு முடிஞ்சதுமே அவர் திரும்பி ஃபாரினுக்கே போயிடுவார். போன வருஷம் வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அவர் வரவே இல்லை. இந்த வருஷமும் வருவார் என்று தெரியவில்லை என்று சற்று சோகமாக சொன்னாள். ஹஸ்பண்ட் இல்லாமல் தனியாக சமாளிக்க கஷ்டமாக இருக்குமே என்று சொன்னேன். நீங்கள் எங்கே வரீங்கன்னு தெரியுது. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, போக போக பழகிடுச்சு சார் என்று சொன்னாள். பர்சனலாக பேச ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் சாருன்னு கூப்பிடுறீங்களே என்றேன். எப்படி கூப்பிடணும்னு சொல்லுங்க, கூப்பிடலாம் என்றாள். குமார்னு கூப்பிடுங்க, இல்லை டார்லிங்னு கூப்பிடுங்க, இல்லை உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி கூப்பிடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். வேலையில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக தான் இருப்பீங்க போல என்று சொன்னாள். ஒரு வாழ்க்கை, அதனால் தோணுவதை எல்லாம் அப்பப்போ பேசிடணும் மேடம். யோசிச்சுக்கிட்டே இருந்தால் கிடைக்கிறதும் கிடைக்காம போய்விடும் என்று சொன்னேன். கிடைக்கும் கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்காம எங்கே போக போகுது என்றாள். கிளி மாட்டிக்கிச்சு என நினைத்து கொண்டேன். அப்புறம் என்றாள். வாட்ஸ்அப்பிலேயே பேச போர் அடிக்குது மேடம், கால் பண்ணி பேசலாமா என்றேன். தாராளமாக பேசலாமே என்று சொன்னாள். உடனே கால் செய்தேன். நலம் விசாரித்தோம். பொதுவான விஷயங்களை பற்றி பேச ஆரம்பித்தோம். ஒரு 15 நிமிடத்திலேயே எங்களது பேச்சு காமத்தை நோக்கி சென்றது. முதலில் சற்று தயங்கி தயங்கி பேசினாலும் அவள் பேசுவது என்னை தவிர யாருக்கும் தெரியாது மற்றும் பாதுகாப்பாக என்னிடம் இருக்கும் என்று உறுதியளித்த பிறகு கொஞ்சம் ஃப்ரீயாக பேச ஆரம்பித்தாள்.
நான் அவள் சைஸ் என்ன என கேட்டேன். கூச்சப்பட்டாள். அதை எப்படி சொல்ல முடியும் என வெக்கமாக இருக்கிறது என்றும் சொன்னாள். சொல்லுங்க, ரொம்ப வெக்கமாக இருந்துச்சுன்னா என்னை வீட்டுக்கு கூப்பிடுங்க, நானே வந்து நேரில் பார்த்துக்கிறேன் என்று சொன்னேன். மயான அமைதி. ஒரு வார்த்தை கூட அவள் பேசவில்லை. காலும் கட்டானது. கை கெட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று மிகவும் வருத்தப்பட்டேன். மறுபடியும் கால் செய்ய எனக்கு மனசும் வரவில்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு மூலையில் திரும்ப கூப்பிடுவாள் என்று நான் நம்பினேன். மணி 6 ஆனது. வேலை முடிந்தது. அனைவரும் வீட்டுக்கு செல்லும் வேளையில் வாட்ஸ்அப்பில் மெசேஜும் வந்தது. எங்கள் மாமியார் வந்துட்டாங்க, அதனால தான் பேச முடியவில்லை, இப்போதான் போனாங்க, உடனே மெசேஜ் பண்ணேன் என்றாள். என் வயிற்றில் பால் வார்த்தது போல உள்ளது என்றேன். சிரித்து விமோஜை அனுப்பினாள். கால் பேசலாமா என்றேன். பொண்ணு வந்துட்டா, அப்புறமா பேசலாம் என்றும் சொன்னாள். நானும் என்னுடைய மற்ற வேலைகளையெல்லாம் சீக்கிரமாகவே முடித்துவிட்டு ஒரு 8:30 மணிக்கு அவளுக்கு மெசேஜ் அனுப்பினேன். பொண்ணு தூங்க போறா, இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் கால் பண்ணுறேன் என்று சொன்னாள். 10 நிமிடத்தில் சொன்னது போல காலும் செய்தாள். அதன் பிறகு நான் அவளுக்கு என்னவெல்லாம் பிடிக்கும் என கேட்டுக்கொண்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்திலேயே நாங்கள் மறுபடியும் தாம்பத்தை பற்றி பேச ஆரம்பித்தோம். அவளும் சூப்பராக எனக்கு கம்பெனியும் கொடுத்தாள். அவளுக்கு கல்யாணமாகி இதுவரை அதிகபட்சம் ஒரு 25 தடவை அல்லது 30 தடவை மட்டுமே தான் கணவனுடன் தனிமையில் இருந்ததாக சொன்னாள். அவளுடைய கணவனை பொறுத்தவரை குழந்தை பெறுவதற்கு மட்டும்தான் தாம்பத்தியம் என்ற எண்ணம் கொண்டவர் என்றும் அவள் கூறினாள். மொத்தமே இவ்வளவு தடவைதானா என்றும் கேட்டேன். ஆமாம், இவ்வளவு தடவைதான் என்று அவளும் வருத்தத்துடன் சொன்னாள். நானும் விளையாட்டாக உங்களுடைய வீட்டுக்கு நான் வரட்டுமா என கேட்டேன். அதற்கு அவளும் தாராளமாக வரலாம் வாங்க என்றும் சொன்னாள். நான் என்னுடைய அதிர்ச்சியை கட்டுப்படுத்தி கொண்டு உங்கள் அட்ரஸை சொல்லுங்க என்றேன். அட்ரஸையும் கூறினாள். நான் அடுத்த 5வது நிமிடத்தில் அந்த அட்ரஸுக்கு சென்றேன். அது ஒரு அவுட்டர் ஏரியா என்பதால் நிறைய வீடுகள் இல்லை. ஆனால் இவ்வளவு வீடு சற்று பெரிதாக இருந்தது. வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு உழைத்து கணவன் அனுப்பிய பணத்தில் கட்டியது என்று நான் நினைக்கிறேன். மெயின் கேட் திறந்திருந்தது. உள்ளே வரும்போது பூட்டிவிட்டு வருமாறும் கூறினாள். கேட்டில் பூட்டு மற்றும் சாவியும் இருந்தது. நானும் கேட்டை பூட்டிவிட்டு உள்ளே சென்றேன். அவள் லைட் எதுவுமே போடவில்லை. காம்பவுண்ட் சுவர் உள்ளே இருட்டாக இருந்தது. என் செல்போன் டார்ச் உதவியுடன் நடந்து சென்றேன். வீட்டு வாசலுக்கு சென்றேன். கதவின் அருகில் சென்று கதவை தட்ட கையை தூக்கும் போதே கதவை திறந்தது. எதிரே என்னை ஆச்சரியப்படுத்தும் விதமாக எனக்கு பிடித்த பிங்க் கலர் சேரியில் எடுப்பாக அம்சமாக வந்து நின்றாள் எனது ரதி. பேசும்போதே அவளிடம் கூறியிருந்தேன், எனக்கு பிங்க் இருந்தால் மிகவும் பிடிக்கும் என்றும் பிங்கில் என்ன பிடிக்கும் என்றாள். நான் பிங்க் கலரில் என்ன இருந்தாலும் பிடிக்கும் என்றும் சொன்னேன். உள்ளே அழைத்து பாதாம் பால் ஆற்றி கொடுத்தாள். பாதாம் சற்று தூக்கலாகவே இருந்தது. என்னை விட அவள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறாள் என்று எனக்கும் புரிந்தது. அருகிலும் அமர்ந்தாள். பேசுவதற்கு பொறுமை இல்லை. அவளது தோள்களை தொட்டேன். என் மீதும் சாய்ந்தாள்.
அவளது மூச்சும் பலமாக வந்தது. எனக்கும் சற்று பதட்டமாகவும் அதே நேரத்தில் எக்ஸைட்மெண்டாகவும் இருந்தது. அவளிடம் நான் சோபாவிலேயே எல்லாமே பண்ண போறாமா என்றேன். அவளும் சிரித்தாள். இல்லை இல்லை, மாடியில் இன்னொரு பெட்ரூம் உள்ளது, நான் ஏசி போட்டு வைத்திருக்கிறேன், அங்கு போகலாம் என என்னை அழைத்து சென்றாள். அவளை அப்படியே தூக்கி கொண்டு மெதுவாக மாடிக்கு செல்லும் வழியில் நடந்து சென்றேன். சற்று கனமாக இருந்தது போலதான் இருந்தது. இருந்தாலும் ஆண்மையின் அடையாளமாக இது பார்க்கப்படுவதால் அவளை தூக்கிச் சென்று பெட்ரூம் கதவை திறந்து மெத்தையில் அவளை நான் போட்டேன். அந்த மங்கலான வெளிச்சத்தில் கூட அவள் ஒரு பேரலையாக தெரிந்தாள். ஏசி குளிரில் கூட என் உடம்பும் அவள் உடம்பும் கொதித்து கொண்டிருந்தது. நான் அவளை கட்டிப்பிடிக்க, அவள் என்னை கட்டிப்பிடிக்க, நாங்கள் இருவரும் இந்த உலகத்திலிருந்து வேறு ஒரு உலகத்திற்கு சென்று கொண்டிருந்தோம். அதன் பின் நான் எதற்காக அங்கு சென்றேனோ மற்ற விஷயங்கள் எல்லாமே நடந்தது. அவளுடைய ஆசையும் தீர்ந்தது. அதன் பின் அவருடைய கணவன் வெளிநாட்டில் இருப்பதால் இதனை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். ரதியோட கணவனுக்கு அம்மா அப்பா கிடையாது. தன்னுடைய மனைவியும் குழந்தையும் தான் தன்னுடைய உலகம்னு வாழ்ந்துட்டு வராரு. ஆரம்பத்தில் அவர் இங்கே தான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுருக்காரு. அவர் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. ஆனால் இங்கே போதிய வருமானம் இல்லை. தன்னுடைய மகளை பெரிய பள்ளியில் படிக்க வைக்கணும், அவளுக்கு பெரிய இடத்துல திருமணம் செஞ்சு கொடுக்கணும், திருமணத்தின் போது நிறைய நகை போடணும் அப்படின்னா ரதியோடைய கணவனுக்கு ஆசை இருந்துச்சு. அதனால் அவர் இதெல்லாம் சாத்தியமாக்கணும்னா வெளிநாடு போனால் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு முயற்சி செஞ்சுருக்காரு. அவர் நல்ல நேரம் அவருக்கு வெளிநாட்டிலையும் வேலை கிடைச்சிருச்சு. அதன் பிறகு அவர் வெளிநாட்டுக்கும் போயிட்டார். மாதம் மாதம் தான் சம்பாதிக்க பணத்தை அப்படியே தன்னுடைய மனைவியான ரதிக்கு அனுப்பி வச்சிருவார். ரதி தன்னுடைய உடல் தேவைக்காக என்னோடு தகாதுறவை வைத்து கொண்டாள். நானும் அவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். ரதியுடைய கணவன் உள்ளூருக்கு வந்தாலும் கூட அவள் தான் மனைவியை கண்டு கொள்வதும் இல்லை. அவள் வரக்கூடிய அந்த வருஷத்தில் வரக்கூடிய அந்த ஒரு மாதமும் தன்னுடைய குழந்தையுடனே அதிகமான நேரங்களை செலவழிப்பாள். அதனால் அவர் ஊருக்கு வருவது ரதிக்கு பிடிக்கவில்லை. வந்தாலும் அது அவளுக்கு பயனுள்ளதாக இருந்தது இல்லை. அதனால் அவர் என்னுடனேயே நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டாள். ஒரு நாள் திடீரென அவருடைய கணவன் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வந்தார். வழக்கம் போல வருவதுதானே என ரதியும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் வந்தவர் ஒரு அதிர்ச்சியான செய்தியை ரதியிடம் தெரிவித்தார். அதாவது, இனிமேல் நான் வெளிநாட்டுக்கு செல்லப்போவது இல்லை. நான் போதிய அளவுக்கு பணம் சம்பாதித்து விட்டேன். எனக்கு ஒரு குழந்தையே போதும். அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்தையும் நான் சம்பாதித்து விட்டேன். இனி உள்ளூரிலேயே ஏதாவது ஒரு வேலையை பார்த்து இங்கேயே செட்டிலாகப் போகிறேன் எனவும் கூறினாள். இதை கேட்டதுமே ரதி அதிர்ச்சி அடைந்தாள். என் மகளும் இப்போது வளர்ந்து விட்டாள். அதனால் அவளுக்கு அப்பா என்ற ஒருவர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அது ஒரு ஒவ்வொரு தகப்பனின் கடமையாகும். அதனால் நான் இனி வெளிநாட்டுக்கு செல்லப் போவதில்லை என அவர் கூறிவிட்டார். இது ரதிக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தாலும் ஆனால் இவள் அந்த அதிர்ச்சியை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நானும் பல தடவை உங்களிடம் இதைத்தானே சொன்னேன். உங்களுக்கு இப்பவாவது இந்த விஷயம் தோணியதே. இனி நீங்கள் இங்கே இருங்கள், இங்கே வேலை பாருங்கள் என கணவனிடம் நடித்தாள், நாடகம் ஆடினாள்.
இதனால் வரை ரதியுடைய மகள் ஆட்டோவில் தான் சென்று கொண்டிருந்தாள். ஆனால் அவருடைய கணவன் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு திரும்பிய பிறகு, இனி நானே வேலைக்கு செல்லும் வரை, எனக்கு புதிதாக ஒரு வேலை கிடைக்கும் வரை நானே என்னுடைய மகளை பள்ளியில் சென்று விடுவதும் பள்ளியில் வின்று அழைத்து வருவதுமாக இருக்கிறேன் என கூறிவிட்டார். அதனால் அவருக்கு உள்ளூரில் ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும் வரை தன்னுடைய மகளை அவள் ரதியுடைய கணவன்தான் பள்ளிக்கு அழைத்து செல்வதும் கூட்டி வருவதுமாக இருந்தார். இப்படியே அவர் அதிக நேரம் தன் குழந்தையுடனேயே நேரத்தையும் செலவழித்தார். ரதியுடைய கணவன் எப்போதுமே வீட்டில் இருந்ததால் எங்கள் இருவராலும் சந்திக்க முடியவில்லை. என்னாலும் ரதியுடன் உல்லாசமாக இருக்க முடியவில்லை. நாங்கள் இருவரும் தவிர்த்து போனோம். இதனால் தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாத ரதி எனக்கு ஃபோன் செய்தாள். நான் இனி உன்னுடன் உல்லாசமாக இருக்க முடியாது போல, என் கணவன் அந்த விஷயத்திற்கு லாய்க்கே இல்லை. அதனால் அவர் உயிருடன் இருப்பதே எனக்கு பிடிக்கவில்லை. அவரை கொலை செய்துவிட்டால் நாம் எப்போதும் போல சந்தோஷமாக இருக்கலாம். என் கணவன் வெளிநாட்டுக்கு சென்ற கொஞ்ச நாளிலேயே நிறைய பணத்தை சம்பாதித்து கொடுத்து விட்டார். நான் இருக்கும் வீடும் சொந்த வீடுதான். இதுவே பல கோடிக்கு போகும். அதனால் எனக்கு பண விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு இடையராக இருக்கக்கூடிய என் கணவனை போட்டு தள்ள வேண்டும் எனவும் கூறினாள். அது மட்டுமல்ல, அவள் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாள். ஒன்று, எப்படியாவது என் கணவனை கொலை செய்துவிடு, அல்லது என் கணவனின் காலை உடைத்து அவரை ஊனமாக்கிவிடு, அவர் எப்போதுமே வீட்டில் இருக்கும்படி செய்துவிடு. அதன் பிறகு நானும் படித்திருக்கின்றேன், நானும் வேலைக்கு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு நானும் வேலைக்கு வருவது போல என்னை வீட்டிலிருந்து வெளியே வருவேன். அப்போது நீயும் நானும் சந்தித்து உல்லாசமாக இருந்து கொள்ளலாம். ஏதாவது ஒரு வழி செய். ஒன்று, என்னுடைய கணவனை கொன்றுவிடு, அல்லது என் கணவனை ஊனமாக்கிவிடு. இதில் இரண்டில் ஏதாவது ஒன்றை செய் என என்னிடம் கூறினாள். அதன் பிறகு எங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நான் ஒரு கூலிப்படையை போய் சந்தித்தேன். அவன் ரதியுடைய கணவனின் காலை உடைத்து அவரை ஊனமாக்குவதற்காக 2 லட்ச ரூபாய் பணம் கேட்டான். இது குறித்து நான் ரதியிடமும் தெரிவித்தேன். மொத்த பணத்தையும் அவளே தருவதாகவும் கூறினாள். எனக்கும் சந்தோஷம்தான். நானும் உடனடியாக கூலிப்படைக்கு சென்று பணம் ரெடி, நீங்கள் சீக்கிரமாகவே வேலையை முடியுங்கள் எனவும் நான் கூறினேன். அட்வான்ஸாக 1 லட்சம் தாருங்கள் என்று கேட்டான். இதனை நான் ரதியிடம் சொன்னேன். அவளும் அவளுடைய நகையை என்னிடம் கொடுத்தாள். நானும் அதனை அடகு வைத்து அந்த பணத்தை எடுத்து கூலிப்படைக்கு கொடுத்து விட்டேன். அதன் பிறகு கூலிப்படையை சேர்ந்த இருவருமே ஒரு பைக்கை எடுத்துக்கொண்டார்கள். ஹெல்மெட்டையும் அணிந்து கொண்டார்கள், தாங்கள் அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக. அதன் பிறகு ரதியிடம், உன்னுடைய கணவன் எப்போது எந்த நேரத்தில் உன்னுடைய குழந்தையை பள்ளிக்கு அழைத்து செல்வார், எந்த நேரத்தில் பள்ளியிலிருந்து மீண்டும் குழந்தையை அழைத்து வருவார் என்ற விவரங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். ரதியும் கூலிப்படையிடம் பேசும்போது எந்த நேரம் எந்த இடம் என்று அனைத்து விவரங்களையும் தெளிவாகவும் சரியாகவும் சொல்லியிருந்தாள். ரதி சொன்னது போலவே அதே நேரத்தில் அவருடைய கணவன் தன்னுடைய மகளை பள்ளிக்கு அழைத்து சென்று விட்டுவிட்டு அவர் மட்டும் வீட்டுக்கு தனியாக வந்து கொண்டிருந்தார். இதனால் அவரை ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வைத்து அவரை வெட்டி கொலை செய்ய வேண்டும் என எண்ணிய கூலிப்படையை சேர்ந்தவர்கள் வேகமாக வந்து ரதியின் கணவன் ஓட்டி வந்த வாகனத்தின் மீது மோதினார்கள். இதனால் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்தார்.
இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட கூலிப்படையை சேர்ந்த இருவருமே தாங்கள் மறைத்து வைத்திருந்த பட்டா கத்தியால் ரதியுடைய கணவனை சரமாரியாக வெட்டினார்கள். அவருடைய அலறு சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். மக்கள் எல்லோரும் அங்கள் வருவதை அறிந்த கூலிப்படையை சேர்ந்த இருவர்களும் தங்களுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வேகமாக எஸ்கேப் ஆகி விட்டார்கள். அங்கு வந்த மக்கள் உடனடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் செய்து ஆம்புலன்ஸை வர வைத்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த ரதியின் கணவனை உடனடியாக மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தார்கள். மருத்துவமனையில் ரதியின் கணவனுக்கு தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. அதே சமயம் இது தொடர்பாக போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஹாஸ்பிட்டலில் ரதியுடைய கணவன் மயக்கத்தில் தான் இருந்தார். அதனால் போலீசாரால் அவரிடம் எதையுமே விசாரிக்க முடியவில்லை. அதனால் இது தொடர்பாக ரதியிடம்தான் போலீசார்கள் விசாரித்தார்கள். எதற்காக இந்த கொலை நடந்தது, உங்களுக்கும் யாருக்காவது முன்பகை இருக்கிறதா என்றெல்லாம் கேட்டார்கள். இதனால் ரதி இந்த கொலை வழக்கை திசை திருப்புவதற்காக அவருடைய உறவினர் ஒருவர்தான் இதற்கு காரணமாக இருப்பார் எனவும் போலீசாரிடம் தெரிவித்தாள். சொத்து விஷயமாக பல நாட்கள் என் கணவனுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை இருந்தது. அதனால்தான் என் கணவன் இப்போது வெளிநாட்டிலிருந்து வந்துவிட்டார் என்பதை அறிந்த அவர் ஆட்களை வைத்து என் கணவனை கொலை செய்ய முயன்றார் என இந்த வழக்கை திசை திருப்ப அவள் முயற்சி செய்தாள். இதனால் போலீசாரின் சந்தேக பார்வை ரதியுடைய கணவனின் உறவினர் மீது திரும்பியது. அவரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில்தான் நடந்த இந்த தாக்குதலுக்கும் இந்த கொலை முயற்சி சம்பவத்திற்கும் அவருக்கும் எந்தவிதமான தொடர்பும் இல்லை என்பது போலீசாருக்கு உறுதியாக தெரிந்தது. அதன் பின் போலீசார் இது தொடர்பாக பல கோணங்களிலும் தங்களுடைய விசாரணையை தீவிரப்படுத்தினர். ஆனால் போலீசாருக்கு எந்தவிதமான தடயமும் ஆதாரமும் கிடைக்கவில்லை. இதனால் ரதி தன் மீது எங்கோ சந்தேகம் வந்துவிடுமோ, தன் பக்கம் இவர்கள் திரும்பி விடுவார்களோ என பயந்து தன் மீது எந்தவிதமான சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக கோர்ட்டிற்கு சென்று ஒரு வழக்கை தொடர்ந்தாள். தன்னுடைய கணவனின் வழக்கை சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் எனவும் கேட்டிருந்தாள். இது போலீசாருக்கு பலத்த சந்தேகத்தை அவருடைய ரதி மீதே திருப்பிவிட்டது. அதன் பிறகுதான் போலீசார் ரதியுடைய செல்போனை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதில்தான் ரதி என்னோடு அடிக்கடி பேசியிருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். நானும் ரதியும் பல மணி நேரம் அடிக்கடி போனில் பேசியதை போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். சம்பவத்தன்று கூட புதிதாக ஒரு நம்பருக்கு ரதி அடிக்கடி போனில் பேசியிருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அவள் தேவையில்லாமல் கோர்ட்டிற்கு சென்று சிபிசிஐடி வழக்கு விசாரிக்க செய்ய வேண்டும் என்று சொன்னதுதான் பெரிய தப்பு. இதனாலேயே போலீசாரின் சந்தேக பார்வை முழுவதுமே ரதி பக்கம் திரும்ப அவர்கள் விசாரணை செய்ய, அவர்கள் செல்போனை கைப்பற்றி ஆய்வு செய்ய அனைத்து உண்மைகளையும் அவர்கள் கண்டுபிடித்து விட்டனர். இதனால் கூலிப்படையும் போலீசாரிடம் மாட்டிவிட்டார்கள். இதன் காரணமாக நானும் போலீசாரிடம் மாட்டிவிட்டேன். ஆக மொத்தத்தில் மொத்த மொத்த பேருமே இந்த சிறிய தவறால் மாட்டிக்கொண்டோம்.